அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்ரீரங்கம் நாங்கள் இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்திருந்தோம். அது வீடியோ அப்லோட் பண்ணியிருக்க பாருங்கள். இப்போ இந்த ஸ்ரீரங்கத்துக்கு போனீங்க அப்படின்னா அங்கே ஒரு முக்கியமான பொருள் ஒன்று வாங்கிட்டு வரணும். அது வந்து அந்த ஸ்ரீரங்கத்தில் நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம். இந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு வரும்போது ரொம்பவுமே ஒரு விசேஷமாக சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம அது என்ன பொருள்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸ்ரீரங்கத்தில் வந்துட்டு ரொம்ப விசேஷமான பொருள், அதாவது ஸ்ரீரங்க பெருமாள் வந்துட்டு ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் வந்து பள்ளி கொண்ட பெருமாளாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பெருமாள் வந்து படுத்திருக்கும் போது தலைக்கு அடியில் என்ன வச்சு படுத்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படின்னு சொல்லுவோம். இந்த அரிசி அளக்கக்கூடிய படியை வந்து அவர் தலையில் வச்சு படுத்திருக்கிறதாக அந்த கோவிலில் படுத்திருக்கிறாரு. இப்போது அந்த கோவிலில் இருக்கிற கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படி ரொம்ப ஃபேமஸாக விற்கிறாங்க. இந்த படி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பித்தளையில் படிகள் வந்து விற்கிறாங்க. இந்த படி வந்து நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் வாங்கிட்டு வந்து இந்த படிக்குள்ளே பச்சரிசி போட்டுட்டு, அந்த பச்சரிசி போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த படிக்குள்ளே என்ன நீங்கள் பொருள் போடுறீங்களோ அது பல மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லி, இந்த படி படிக்குள்ளே என்ன பொருட்கள் போடுறீங்களோ அது பல மடங்காக பெருகும்னு சொல்லி ஐதீகம். இப்போ இந்த படிக்குள்ளே நீங்கள் தங்கம், வெள்ளி, உங்களுக்கு என்ன அதிகமாக தேவைப்படுதோ அந்த பொருளை நீங்கள் இந்த படிக்குள்ளே போட்டுட்டு மேலே பச்சரிசி போட்டுட்டு இந்த மாதிரி அன்னபூரி இந்த மாதிரி அன்னபூர்ணி சிலை வைக்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. அன்னபூர்ணி வைக்கலாம், இல்லைன்னா லக்ஷ்மி தேவியை வைக்கலாம். நான் இந்த சைஸ் தான் வாங்கியிருக்கிறேன். இதில் பெரிய பெரிய அளவும் இருக்குது. உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ வாங்கிக்கலாம் ஸ்ரீரங்கம் போனீங்க அப்படின்னா. இப்போது இந்த மாதிரி நம்ம வீட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த ஸ்ரீரங்க பெருமாள் வந்து படியளந்த பெருமாள் நமக்கு வந்து நம்ம அதில் என்ன பொருள் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு பல மடங்காக பெருகும், நமக்கு கண்டிப்பாக படி அளப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க சத்தியமாக சொல்கிறாங்க. அந்த கடையில் விற்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அதில் சேரும், அந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் அதிகமாக சேரும், குறையாது. நீங்கள் அதுக்குள்ளே நாணயம், தங்க நாணயம் போடலாம், காசு போடலாம். இந்த மாதிரி போட்டு உங்களுக்கு என்ன பொருள் ரொம்ப அதிகமாக தேவைப்படுதோ அந்த பொருளை நீங்கள் போட்டு நீங்கள் மேலே அரிசி போட்டு இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெருமாளுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அந்த கோவிலோட ஐதீகமே அதுதான். நம்மளும் அந்த ஸ்ரீரங்க பெருமானை மனதார வேண்டிட்டு வந்து இந்த படியை வாங்கி வந்து வீட்டில் வைக்கும்போது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்மளும் நூறு சதவீதம் நம்பி நம்ம அதில் அந்த பொருட்களை போட்டு நிரப்பி வச்சிட வேண்டியதான்.
கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா இந்த ஒரு பொருளை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க. ஏன்னா அப்படின்னா அப்படி ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கும்போது கண்டிப்பாக அதற்கான பலன் இருக்குது. கண்டிப்பாக அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பெருமாளின் ஆசி கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் முயற்சி பண்ணி நீங்களும் ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா மறக்காமல் இந்த படியை வாங்கிட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல் இருக்குது, அதையும் முடிஞ்சால் உங்கள் ஃப்ரீ டைமில் நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்லாம் இருக்குது. ஃப்ரீ டைமில் நீங்கள் போய் பாருங்கள். நம்ம சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.